நம்ம வாழ்க்கையில் பணம், சந்தோஷம் எல்லாம் இருந்தாலும் ஆரோக்கியம் இல்லாம இருந்தா அது ஒரு பெரிய குறைதான். அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் நமக்கு பாதுகாப்பையும் நலனையும் கேட்கும் அற்புதமான துஆக்களை சொல்லி கற்றுத்தந்தாங்க. இன்று செவ்வாய்க்கிழமை காலை இது ஒரு அருமையான வாய்ப்பு. உடல் நலம், காது, கண்கள், மன அழுத்தம் எல்லாம் தாண்டி அல்லாஹ்வின் பாதுகாப்பு நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நம்ம தினமும் செலவு பண்ற நேரம், எடுக்கும் டேப்லெட்ஸ், எனர்ஜி ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் உடல் சக்தி தரலாம். ஆனா முஸ்லிம்களா நாம உடம்புக்கும் உயிருக்கும் உள்ளத்துக்கும் அசைவற்ற சக்தியை தரும் அல்லாஹ்வையே நம்பணும். அதுக்காக தான் இந்த துஆ. இந்த துஆவை தினமும் காலையிலும் மாலையிலும் சொல்லுங்க. சில விஷயங்களுக்கு மருந்து கிடைக்காது. ஆனா இது எல்லா நோய்களுக்கும் கவலைக்கும் மறைமுகமான ஒரு பாதுகாப்பு. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பஸரி, லா இலாஹ இல்லா அன்த. யா அல்லாஹ், என் உடலுக்கு ஆரோக்கியம் தா. யா அல்லாஹ், என் செவிக்கு ஆரோக்கியம் தா. யா அல்லாஹ், என் பார்வைக்கு ஆரோக்கியம் தா. உன்னைத் தவிர வேறு இறைவன் இல்லை. தினமும் காலையிலும் மாலையிலும் இந்த துஆவை ஓதுவதன் மூலம் நீங்கள் அல்லாஹ்விடம் உங்கள் உடல் நலம், கேட்கும் திறன் மற்றும் பார்க்கும் திறன் அனைத்திற்கும் பாதுகாப்பை பெறுகிறீர்கள். நம் படைப்பாளன் மீது நாம் வைக்கும் நம்பிக்கையை விட சிறந்த பாதுகாப்பு வேறெதுவுமில்லை என்பதை உணர்கிறீர்களா? தினமும் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடமிருந்து இந்த மகத்தான ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். தினமும் காலையிலும் மாலையிலும் இந்த துஆவை ஓதுவதன் மூலம் நீங்கள் அல்லாஹ்விடம் உங்கள் உடல் நலம், கேட்கும் திறன் மற்றும் பார்க்கும் திறன் அனைத்திற்கும் பாதுகாப்பை பெறுகிறீர்கள். நம் படைப்பாளன் மீது நாம் வைக்கும் நம்பிக்கையை விட சிறந்த பாதுகாப்பு வேறெதுவுமில்லை என்பதை உணர்கிறீர்களா? தினமும் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடமிருந்து இந்த மகத்தான ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நம் ஒவ்வொருவரின் வாழ்விலும் நாம் அடைய விரும்பும் இலட்சியங்கள், ஆசைகள், கனவுகள் எத்தனையோ இருக்கின்றன. ஆனால் இந்த உலக வாழ்க்கையிலும் மறுமை வாழ்க்கையிலும் நாம் விரும்பும் அனைத்து நன்மைகளையும் ஒருங்கே தரும் ஒரு துஆ இருக்கிறதா என்று கேட்டால், ஆம், இருக்கிறது. துஆ என்றால் என்ன? அது அல்லாஹ்வுடன் நாம் பேசும் ஒரு உரையாடல். நம் மனதில் இருக்கும் கவலைகள், தேவைகள், விருப்பங்கள் எல்லாவற்றையும் அவனிடம் சொல்வதுதான் துஆ. அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் என்னிடம் கேளுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். துஆவின் சக்தி அளவிட முடியாதது. அது விதியை மாற்றும் வல்லமை கொண்டது. இந்த துஆ குறிப்பாக நமக்கு இந்த உலகத்திலும் மறுமையிலும் உள்ள அனைத்து நன்மைகளையும் தரும்படி அல்லாஹ்விடம் கேட்கும் ஒரு பொக்கிஷம்.
இந்த துஆ குரானில் இடம்பெற்றுள்ளது. அது சூரத்துல் பகரா வசனம் 201இல் உள்ளது. ஹஜ்ஜின் போது யாத்ரீகர்கள் இந்த துஆவை அதிகம் ஓதுவார்கள். இந்த துஆவின் சிறப்பு என்னவென்றால், இது மிகவும் எளிமையான வார்த்தைகளைக் கொண்டது. ஆனால் அதன் அர்த்தம் மிகவும் ஆழமானது. இந்த துஆவை நாம் எப்படி ஓத வேண்டும், அதன் பொருள் என்ன, அதன் சிறப்பு என்ன என்பதை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ். நாம் இப்போது பார்க்கப் போகும் துஆ இஸ்லாமிய வாழ்வில் ஒரு பொக்கிஷமாக மதிக்கப்படுகிறது. அதுதான் ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. எங்கள் இறைவா, எங்களுக்கு இவ்வுலகிலும் நன்மையைத் தருவாயாக, மறுமையிலும் நன்மையைத் தருவாயாக, நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. இந்த துஆவின் தனிச்சிறப்பு என்னவென்றால், இது வெறும் ஒரு வார்த்தை கோர்வை அல்ல. இது அல்லாஹ்வின் திருமறையான குரானில் அத்தியாயம் சூரத்துல் பகரா வசனம் 201இல் இடம்பெற்றுள்ளது. குரானில் இருந்து வரும் ஒரு துஆ என்பதால் இதன் மதிப்பு அலாதியானது. இது அல்லாஹ்வால் நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒரு பிரார்த்தனை. இந்த துஆவின் மகத்துவம் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பலமுறை வலியுறுத்தியுள்ளார்கள். அவர்கள் அதிகம் ஓதிய துஆக்களில் இதுவும் ஒன்று என அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஒருமுறை ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த துஆவை ஓதிய போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை மீண்டும் மீண்டும் ஓதும்படி கூறினார்கள். இது இந்த துஆவின் மகத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறது. இந்த துஆ மிகவும் எளிமையான வார்த்தைகளைக் கொண்டிருந்தாலும் அதன் அர்த்தம் மிக ஆழமானது. அது நம்முடைய இம்மை, இந்த உலகம் மற்றும் மறுமை, மறு உலகம் ஆகிய இரு வாழ்விலும் தேவைப்படும் அனைத்து நன்மைகளையும் அல்லாஹ்விடம் ஒரே நேரத்தில் கேட்கிறது. அத்துடன் நரக வேதனையிலிருந்து பாதுகாப்பையும் தேடுகிறது. ஒரு மனிதனின் வாழ்க்கையில் அவன் அடைய விரும்பும் அனைத்து நேர்வழிகள், நல்ல விஷயங்கள், அமைதி, சுவர்க்கம், நரகத்திலிருந்து பாதுகாப்பு என அனைத்தையும் இந்த ஒரே துஆ உள்ளடக்கியது. ஆகவே இந்த துஆவை நாம் வெறும் வாய் வார்த்தையாக ஓதாமல் அதன் அர்த்தத்தை உள்வாங்கிக் கொண்டு ஆழ்ந்த நம்பிக்கையுடனும் உள்ளச்சத்துடனும் ஓதுவது மிகவும் அவசியம். இதன் மூலம் அல்லாஹ் நம்முடைய இந்த உலக மற்றும் மறுமைத் தேவைகளை நிறைவேற்றுவான், இன்ஷா அல்லாஹ். இந்த துஆவின் மிக முக்கியமான சிறப்பு என்னவென்றால், இதை நீங்கள் எந்த நேரத்திலும் ஓதலாம். இது ஒரு நிரந்தரமான, அனைவருக்கும் பொதுவான துஆவாகும். இருப்பினும் சில நேரங்களில் துஆக்கள் அதிகம் அங்கீகரிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்துள்ளார்கள். அந்த நேரங்களில் இந்த துஆவை ஓதுவது கூடுதல் நன்மை பயக்கும். தொழுகைக்குப் பின் ஒவ்வொரு பர்லு கட்டாய தொழுகைக்குப் பிறகும் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் வாய்ப்பு அதிகம். அப்போது இந்த துஆவை ஓதலாம். சுஜூதில் இருக்கும்போது, தொழுகையில் சஜ்தாவில் இருக்கும்போது நாம் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறோம்.
அந்த நேரத்தில் இந்த துஆவை ஓதுவது சிறந்தது. பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடைப்பட்ட நேரம் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் நேரங்களில் ஒன்றாகும். இரவின் கடைசி பகுதி, அதாவது ஃபஜ்ரு தொழுகைக்கு முன் தஹஜ்ஜுத் நேரத்தில் allah அடியார்களிடம் வந்து, என்னை அழைப்போர் யாரேனும் உண்டா, நான் பதிலளிக்கிறேன் என்று கேட்கும் நேரம். அப்போது இந்த துஆவை ஓதுவது மிகவும் சக்தி வாய்ந்தது. ஒரு muslim பயணத்தில் இருக்கும்போது அவன் கேட்கும் துஆ அங்கீகரிக்கப்படும். குறிப்பாக ஹஜ்ஜின் அரஃபா தினத்திலும் தவாஃபின் போதும் இந்த துஆவை அதிகம் ஓதுவார்கள். நோன்பு துறக்கும் நேரத்தில் நோன்பாளியின் துஆ அங்கீகரிக்கப்படும். ஆக இந்த சிறப்பான நேரங்களில் மட்டுமல்லாமல் உங்கள் மனதில் ஒரு தேவை ஏற்படும் போதும் அல்லது அல்லாஹ்வை நினைவு கூறும் போதும் இந்த துஆவை ஓதலாம். ஒரு துஆ அங்கீகரிக்கப்பட வெறும் வாய் வார்த்தை மட்டும் போதாது. சில முக்கிய அம்சங்களை நாம் கடைப்பிடிக்க வேண்டும். allah நம் முன்னால் இருக்கிறான் என்ற உணர்வுடன் முழு மன ஒருமையுடன் துஆ கேட்க வேண்டும். வார்த்தைகளின் அர்த்தத்தை உள்வாங்கிக் கொண்டு ஓதுவது அவசியம். நான் கேட்டால் allah நிச்சயமாக தருவான் என்ற உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். சந்தேகத்துடன் துஆ கேட்பது பலனை தராது. அல்லாஹ்வுடைய திருப்தியை மட்டுமே நாடி அவனிடமே மட்டுமே கேட்க வேண்டும். வேறு எந்த நோக்கமும் இருக்கக்கூடாது. பாவங்களில் மூழ்கியிருக்கும் நிலையில் துஆ கேட்பது அதன் அங்கீகாரத்தை தடை செய்யலாம். துஆ கேட்பதற்கு முன் பாவ மன்னிப்பு தேடுவது நல்லது. நம்முடைய உணவு, உடை மற்றும் வருமானம் ஹலால் ஆனதாக இருக்க வேண்டும். ஹராம் மூலம் கிடைக்கும் வாழ்வாதாரம் துஆ அங்கீகாரத்திற்கு தடையாக அமையலாம். இந்த துஆவை உங்கள் தினசரி வாழ்க்கையின் ஒரு பகுதியாக ஆக்கிக் கொள்ளுங்கள். தினமும் தொழுகைக்குப் பிறகும் அல்லது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதும் இந்த துஆவை உள்ளச்சத்துடனும் உறுதியான நம்பிக்கையுடனும் ஓதி வாருங்கள். இன்ஷா allah இது உங்களுடைய இம்மை மற்றும் மறுமை வெற்றிக்கான திறவுகோலாக அமையும். இறுதியாக, யா allah, எங்கள் அனைவருக்கும் இவ்வுலகில் நன்மையை வழங்கிடுவாயாக. மறுமையிலும் நன்மையை வழங்கி நரக வேதனையிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.